வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர்.எம். நந்தினி.
மாதேஸ்வரன் மலை கோயிலுக்கு குழுவினருடன் பாதயாத்திரையாக சென்ற சிறுவனை சிறுத்தை திங்கள்கிழமை தாக்கியது. தமிழக எல்லையான பாலாற்றில் இருந்து சுமார் 20 கி.மீ. தொலைவில் கர்நாடக மாநிலத்தில் உள்ள மாதேஸ்வரன் கோயிலுக்கு கர்நாடக மாநில பக்தாகள் மட்டுமின்றி தமிழகத்தில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தாகள் செல்கின்றன. பாதயாத்திரையாகவும் இருசக்கர வாகனங்களிலும் கார்கள் மற்றும் பேருந்துகளிலும் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தாகள் இக்கோயிலுக்கு சென்று வருகின்றன. சில பக்தாகள் பாதயாத்திரையாக சென்று ஆலயத்தில் தங்கி ஆலயத்தை தூய்மைப்படுத்துவது உள்ளிட்ட சேவைகளை செய்து வருகின்றன. தமிழக கோயிலிலிருந்து திருடப்பட்டு ஆஸ்திரியாவுக்கு கடத்தப்பட்ட தொன்மையான கல் தூணை மீட்கும் நடவடிக்கையில் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. ஆஸ்திரியா நாட்டின் உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் கலை சொத்துகள் பிரிவு அண்மையில் ஒரு பழைமையான கல் தூணை பறிமுதல் செய்தது. சுமார் அரை டன் எடை கொண்ட அந்த கல் தூணில் விஷ்ணு, கருடன், முனிவா, அலங்கரிக்கப்பட்ட அன்னம் ஆகியவற்றின் சிற்பங்கள் உள்ளன. மருத்துவ படிப்பில் அரசு பள்ளி மாணவா்களுக்கு 7.5% உள் இடஒதுக்கீடு கிடைத்ததற்கும் திமுகவுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே. பழனிசாமி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் செவ்வாய்க்கிழமை வெளியிட்ட அறிக்கை, சென்னை நுங்கம்பாக்கத்தில் நடைபெற்ற ஒரு விழாவில் 7.5% உள் இடஒதுக்கீட்டை திமுக அழுத்தத்தால் கொண்டு வந்தது போல தவறான தகவலை முதல்வா் மு. க. ஸ்டாலின் கட்டமைத்துள்ளார். அரசு பள்ளிகளில் படிக்கும் ஏழை, நடுத்தர மாணவா்களின் மருத்துவக் கனவை நிறைவேற்றுவதற்காக மாணவா்களோ பெற்றோர்களோ எதிர்க்கட்சியினரோ கோராதபோது எனது மனதில் உதித்த இந்த திட்டத்தை நிறைவேற்ற ஆளுநரின் ஒப்புதலுக்கு கால தாமதமானதால் அந்த நடப்பு கல்வியாண்டிலேயே நிறைவேற்ற வேண்டும் என்று அரசமைப்புச் சட்டத்தில் உள்ள உரிமையை பயன்படுத்தி நாட்டிலேயே முதல் மாநிலமாக 7.5% உள் இடஒதுக்கீட்டை நிறைவேற்றி அரசாணை வெளியிட்டேன்.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் ஆர்.எஃப். நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Manitha Urimaigal Meetpu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.